ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் முள்ளு முருங்கையை வச்சு ஒரு துவையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஆரோக்கியமான சமையலை அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுவேன். இந்த முள்ளு முருங்கையெல்லாம் நம்ம மறந்து போன ஒரு உணவு வகையாகும். இதோட பயன்கள்னு சொன்னால் இது அதிகம். பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கர்ப்பப்பை கோளாறுகள்லாம் இது வந்து நீக்கிறதுல ரொம்ப நல்ல மூலிகை. இது உணவே மருந்து. பாருங்கள், இதுதான் அந்த செடி. இது ஒரு மர வகை. நான் இதை கட்டிங் மூலமாக வளர்த்துட்டு வரேன் ஒரு சின்ன தொட்டியில் வச்சு. நான் இது துளிர் விட விட நான் பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இதை அடையாக செய்யலாம், தோசையும் பண்ணிக்கலாம், துவையல் பண்ணிக்கலாம், பல வகைகளை இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்போ தான் அவங்க ஆரோக்கியமாகவும் வளருவாங்க, நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டும் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ இலையை நான் வந்து நரம்பெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப, புளி சின்ன கொட்டைப்பாக்கு அளவு. இது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகாய் போட்டு வறுத்து எடுத்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த துவையல் செய்கிறது ஈஸி, ஆனால் இதோட பயன்களும் அதிகம். இந்த துவையல் வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரே மாதிரி சட்னி அரைக்காமல் இந்த மாதிரி கூட நீங்கள் டிஃபனுக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட பயன்களை நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பயன்கள் இருக்குது இதில். இப்போ இலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ரெண்டு நிமிஷத்துலேயே இலையெல்லாம் நல்லா வதங்கிடும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன் நான் சட்னிக்காக. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நம்மளோட முள்ளு முருங்கை, அதாவது கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க, முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க, அதோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் இட்லிக்கு தான் காலை டிஃபனுக்காக செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை ரைஸுக்கும் செய்யலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம் அந்த சட்னிக்கு. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு போட்டு அது நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். எப்பயுமே கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து போடுங்க, அப்போ தான் அந்த தாளிப்போட வாசனை நல்லாயிருக்கும்.
உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து நம்ம துவையலில் போட்டுக்கலாம். இப்போ சுட சுட இட்லியோட இந்த துவையலை வச்சு சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது என்னடா கீரையில் பண்ண சட்னி எப்படியோ இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமான சமையலை செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.